வணக்கம், என் பேர் தமிழ் மாறன், கீரமங்கலம் கிராமத்தை சேர்ந்தவன். அப்பா வந்து ஏலதாரராக இருந்தார். அவருக்கு சிறு உதவியாக இந்த பலாப்பழத்தை கீறுறதுகளை பழகிக்கிட்டு தாறுதுகளை இறக்கி வச்சுக்க இருந்து பழகினவன். அதன் பிறகு இந்த விவசாயத்தை வந்து பலாப்பழ தொழிலை மெயினாக எடுப்போம் அப்படின்னு அப்பாவோட பங்கிட்டு அவர் என்ன சொன்னார்னா, பலாப்பழத்தை மட்டும் எடுத்து அது சிரமப்பா நஷ்டம் வரும்னு சொல்லி பழக்கினார். அதுக்கு மாறுதலாக என்ன பண்ணேன்னா, அந்த பழத்தை கிழிச்சு இப்போ கூட காயா ஏலம் போடுறேன், அப்போ வந்து பழம் மட்டும் கொண்டு வர சொல்லி விவசாயிகளுக்கு முன்னாடி அந்த க பழத்தை கிழிச்சு காட்டி அந்த பிஞ்சுகளெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி பழக்கப்படுத்திவிட்டேன். என் தொழிலில் அதை கொஞ்சம் மும்முரப்படுத்தணும்ட்டு அது சலுப்பு பார்க்காம. அதே மாதிரி நான் வியாபாரிகளிடமிருந்து பெரும்பாலும் காய் இறக்க மாட்டேன். எடை எடை வச்சு கொண்டாந்தோ வாங்கி இந்த மாதிரிலாம் விற்க மாட்டேன். நேரடியாக விவசாயியை கொண்டு வர சொல்லுவேன். அவங்கள கொண்டு வர சொல்லி அவங்கள்ட்ட பிஞ்சாக இருந்தாலும் ஒதுக்கி கொடுத்துருவேன். வியாபாரிக்கும் அதே மாதிரி பண்ணுவோம். அவங்களும் எடுத்துக்க போனவங்க இது நல்லா இருக்குது, இதை நீ கைவிட்டுறாமல் செய்யணும்னு கொஞ்சம் ஆறுதல் கொடுத்தாங்க. அந்த வகையில் கொஞ்சம் அதையே தெரிஞ்சு நான் அதை ச எந்த அதுவும் இடுப்பு வலிக்குதோ மேல் வலிக்குதோ அந்த க எந்த ஈடுபாடும் எதுவும் செய்ய மாட்டேன். எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் வந்து நின்று அதை காய இன்னைக்கு காலையில் எட்டு மணி ஏழு மணிக்கு குனிகிற ஆள் ரெண்டு மணி வரைக்கும் இதை கொஞ்சம் கூட மனம் தளராமல் விருப்பப்பட்டு வியாபாரிகளுக்கும் நிற்க வச்சு நம்ம பகுதியிலேருந்து வர்ற வியாபாரியை பூரா முதல்ல இந்த காளையார் கோயில் முத முதல்ல அவங்க தான் எனக்கு இந்த பழத்துக்கு வந்து கத்தி வச்சு பழக்க வச்சதே அவங்க தான் என்னோட கூட வந்தது. அதுக்கு பிறகு வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், இப்படி ஒவ்வொருத்தராக வந்து நம்மளோட அறிமுகமாகி இன்னைக்கு வரைக்கும் இந்த கோயில் திருவிழாவுக்கு அவசியமாக வந்து நம்மக்கிட்ட தான் பழம் எடுக்க வருவா. ஏன்னா உடனே எடுத்துக்கொண்டு வெட்டுனா விற்பனை ஆயிரும், அதனால் லாபகரமாக கிடைக்குதுன்ட்டு இது தொடர்ச்சியாக வ வந்துடுறாங்க. அப்புறம் திண்டுக்கல், இந்த மாதிரி திண்டுக்கல், வத்தலக்குண்டு, நான் நாமக்கல் பகுதியிலேருந்து இப்படி எல்லாருமே வர்றா. எல்லாரும் வந்து ஃபஸ்ட்டு வரும்பொழுது நம்மளோட அறிமுகப்படுத்தினவங்க கத்தி வச்சு தான் வாங்குவா. வெளியிலேருந்து வந்தவங்களாம் என்ன பண்ணால் கத்தி வைக்காமல் போடுங்க அப்படின்லாம் எனக்கு இது பண்ணாங்க. ஆனால் கத்தி வைக்காமல் போட்டோம்னா பிஞ்சா போயிடும், எடுத்துக்கும் போயிட்டு நீங்கள் பணம் கட்ட மாட்டியே, முதலீடு பிஞ்சா போச்சு அது போச்சுன்னு என்னை கொஞ்சம் இது பண்ணாங்க. ஆனால் அதுக்கு நான்லாம் கத்தி வைக்கிறேன் இது அப்படின்ட்டு நான் இதை துணிஞ்சு இதை செய்யும் பொழுது இன்னைக்கு ஒரு நாளைக்கு பத்து டன்னு இருபது டன்னு வரைக்கும் வரும். அது அத்தனை காயும் கத்தி வைக்கணும்னாலும் நான் துணிஞ்சு கத்தி வச்சுக்கிட்டு இந்த தொழிலை சிறப்பாக செஞ்சுக்கும் போகிறேன். அதில் இந்த விவசாயிகள் நல்ல பங்களிப்பு.
ஏன்னா வியாபாரி எல்லாம் வந்து விவசாயிகள்கிட்ட போய் மரத்தை வந்து ஒரு ஐநூறு ஆயிரத்துக்கு தான் வாங்குறாங்க. ஒரு மரத்தை வந்து ஐநூறு ஆயிரம் பராமரிப்பு செலவு வந்து விட்டுறா. இன்றைக்கி விவசாயி என்னட்ட கொண்டு வரும்போது ஒரு மரத்தோட காய் ஒரு மரத்தில் வந்து ஒரு ஐயாயிரத்துக்கும் விற்கலாம், ஆயிரத்துக்கும் குறையாமல் விற்று கொடுத்துட்றேன். அந்த வகையில் இது விவசாயிகளுக்கு நம்பி கொண்டு வர்றா, நம்பி நானும் அதை செஞ்சுக்கு இருக்கிறேன். அந்த மரத்தில் வந்து நெருக்கி இருபது காய் பத்து காய் பதினஞ்சு காயின்னு காய்க்கும். ஆனால் அதை வந்து போய் ஆயிரம் ரூபாய்க்கு தான் வாங்குறது. ஆனால் விவசாயி நேரடியாக வெட்டியாந்து கொடுக்கும்போது அது அவங்களுக்கு ஆதாயம் கூட கிடைக்கிது. ஆமாம், மற்றவங்க மாதிரி எடை வச்சுட்டு திரும்பி கொண்டாந்து நான் இங்கே ரீ ஏலம் போடுறதில்ல. அது மாதிரி இந்த தொழிலை சிறப்பாக செஞ்சுக்கும் போய்க்கு இருக்கிறேன். அதிகபட்சமான எடை வந்து முப்பத்தஞ்சு நாற்பது கிலோ வரைக்கும் வரும். அந்த காயை வந்து ஏலத்தில் தான் விடுறது. நம்ம இன்றைக்கி வாங்குறாங்கன்னா ஒரு எடை வச்சு வாங்குறவங்களாம் இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க, அப்புறம் முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறா. இப்போ இன்றைக்கி அந்த நாற்பத்தஞ்சு கிலோ காயை வந்து இன்றைக்கி இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் ஏலம் போட்டு கொடுத்துருக்குறேன். அந்த அந்த வகையில் வந்து விவசாயிகளுக்கு இப்போ எந்த இதுவும் இல்லை, பணமும் உடனே கொடுத்துட்றோம். நம்ம சின்ன காயாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த விலை வச்சு வியாபாரிகளிடமே கொடுத்துட்றது நம்ம. அது அதில் வியாபாரிகள் வந்து அது சின்ன காயாக இருக்குது வேண்டாம்லாம் சொல்ல மாட்டாங்க. அதுக்குள்ளே தரம் அதுக்குள்ளே இருக்குது. என்னோடய உழைப்புக்குன்னா ஒரு பிளாக் அன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விவசாயிக்கு விற்று கொடுத்துருந்தேன்னா விவசாயிடம் இருந்தால் நான் இரநூறுவா கமிஷன் எடுத்துக்க, மற்ற பணம் அவங்களுக்கு கொடுத்துருவேன். ஆமாம், அதே மாதிரி வியாபாரிகளிடம் நம்ம க கமிஷன் இல்லை, அவங்க எடுத்துக்க போன தொகையை கொண்டாந்து கட்டிடுவாங்க. ஏன்னா அதிகபட்சமாக விவசாயிக்கு தான் நம்ம வச்சு விற்று கொடுக்குறோம். அதனால் அவங்கக்கிட்ட மட்டும் நான் கமிஷன் எடுத்துக்கிறது. இப்போ ஒரு அந்த பிஞ்சு வச்சுன்னா ரெண்டு மாதம் ஆயிரணும். ரெண்டு மாதத்துக்கு பிறகு அந்த மரத்தில் விளைஞ்ச எல்லா காயும் ஒரே மாதிரி விளைஞ்சிராது. அது எதுவும் ஒவ்வொரு காய் ஒவ்வொரு காயாக பார்த்து அவங்க விளைய விட்டு அறுவடை பண்ணிக்கு வந்துக்கிருவாங்க. அதை இங்கே ஒன்று இங்கே வந்து ப பழ அந்த அறுத்து போட்டது முறையாக பழுக்கணும்னா மூணு நாள் ஆகும்ண்ணா. அந்த மூணு நாள் ஆகும்னா நம்மக்கிட்ட ரெண்டாம் நாள் நம்மக்கிட்ட கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி மழை நேரத்தில் வியாபாரியை வந்து வியாபாரம் பண்ண மாட்டாங்க. அதில் வந்து நாங்கள் இடைத்தரகர்களுக்கு கொஞ்சம் சிக்கலில் தான் அண்ணனு. ஏன்னா மழை பெஞ்சிருச்சுன்னா வியாபாரி வியாபாரம் இல்லைன்னா வரலைனாக்கா அதை நம்ம சேகரித்து வச்சிருந்து மறுநாள் ஏதோ ஒரு பகுதியில் இதை வியாபாரம் பண்ணி கொடுக்கணும்.
விவசாயி கொண்டு வந்துட்டான்ட்டு நம்ம திரும்பி அனுப்ப முடியாது. வியாபாரி வரல, இது பண்ண முடியலைன்னு அதுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு நியா நியாயமான விலையை வச்சு பண்ணி ச பண்ணிடுறதுண்ணே. இந்த இதுதான் நான் தொழிலில் பண்ணல. ஏன்னா விவசாய சார்ந்தத்தை வந்து நான் அங்கிட்டு காய்கறியும் பண்ணிக்கிருக்கிறேன். வாழைத்தாறு, பச்சை மிளகாய், காய்கறிகள், க கத்தரிக்காய், வெண்டைக்காய், இதே தொடர்ந்து விவசாயிகளோட என்ன என்னோட தொடர்பு பயணிச்சுக்கு இருக்கிறது. ஏன்னா அதுக்குன்னு நேரம் நேரத்தை விட்டுட்டு இதை முடிச்சாக்கல அப்புறம் இந்த தொழில் வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறதில்ல. இதோட சார்ந்து கா காய்கறிகள்லாம் பண்ணிடுறது. காய் மட்டும் பிஞ்சு காய்களை வெட்டிக்கு வந்துடுறாங்க, என்னைக்கு இருந்தாலும் இது விற்கும் அப்படின்னு அந்த அறிவுரை நான் அடிக்கடி சொல்லிடுவேன் அவங்கள்ட்ட. பிஞ்செல்லாம் வெட்டி வந்துட்டு வேஸ்ட் பண்ணிடுறாங்க, ஒரு மரத்தில் ஏறிட்டு மொத்த காயும் வெட்ட முடியாது. நானும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் தானே, அதனால் ஒன்று அவங்கள்ட்ட சொல்கிறத நான் பேசுவேன், அவங்கள்ட்ட நேரடியாகவே இதை பேசுவேன். நானும் ஒரு விவசாய குடும்பத்தை குடும்பத்தில் பிறந்தவன். பலா பிஞ்சு வந்து ப ஒரு மரத்தில் இருபது முப்பது பிஞ்சு விட்டுருமுன்னு முப்பது பிஞ்சையும் ஒரே நாளில் வெட்டிக்கு வந்துடக்கூடாது. அது மாதிரி வெட்டிக்கு வருவாங்க. அது சம்பளத்துக்கு ஆள் விட்டு இது மாதிரி பண்ணுறவங்க அந்த செயலை செஞ்சுக்கு வருவா. அப்புறம் பேசி அப்புறம் பார்த்தா மரதரம்லாம் வரும்பொழுது ம முறையான காய்களை கொண்டு வந்துடுவாங்க.